ஜவஹர்லால் நேரு இந்தியாவோட முதல் பிரதமர். திடீர்னு இவர் இறந்ததுனால காங்கிரஸ் கட்சியிலையும் சரி, இந்தியாவுக்கும் சரி ஒரு பெரிய வெற்றிடம். இந்த வெற்றிடத்தை நிரப்ப போற இந்தியாவோட இரண்டாவது பிரதமர் யாருன்னு எல்லார் மனதிலையும் கேள்வி. பயங்கரமான போட்டி. காரணம், காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. யஷ்வந்த் ராவ் சவான், குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், நிஜலிங்கப்பா, இப்படி ஏகப்பட்ட தலைவர்கள் இருந்தாங்க. இந்த தலைவர்கள்ல இந்தியாவோட அடுத்த பிரதமர் யாருன்னு எல்லார் மனதிலையும் கேள்வி. ஒரு காலத்துல Kamarajar ஐயாவை கிங் மேக்கர் ஆக்குனது இந்த தருணம் தாங்க. பயங்கரமா யோசிச்சார், எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணார். கட்சியில மேலிடத்துல இருக்கிறவங்களையும் சரி, கட்சி தொண்டர்களையும் சரி, கட்சி உறுப்பினர்களையும் சரி, அத்தனை பேரையும் சமாதானப்படுத்தி லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை தன்னோட உறுப்பினராக நியமிக்கிறார், பிரதமர் வேட்பாளராக நிறுத்துறார். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, கட்சி உடையக்கூடாது, எந்த வம்புதுமும் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். லால் பகதூர் சாஸ்திரியை நிறுத்துறதுக்கு உண்மையான காரணம், ரொம்ப எளிமையானவர், நேர்மையானவர், சண்டை போட மாட்டார், அகம்பாவம் கிடையாது, எல்லாராலையும் மதிக்கப்படுறார், நேரு காலத்திலேயே நம்பகத்தன்மையான அமைச்சராக இருந்தவர். இந்த தகுதிகளோட அடிப்படையில தாங்க லால் பகதூர் சாஸ்திரிக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார். Kamarajar ஐயா நிறுத்தினதுனால லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவோட இரண்டாவது பிரதமரானார். Kamarajar ஐயா உண்மையிலேயே கிங் மேக்கர் தான்.